ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, மகா சிவராத்திரியின் முக்கியத்துவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மகா சிவராத்திரி எப்போது, அதன் ஆன்மீக சிறப்புகள் மற்றும் வழிபாட்டு முறைகள் என்ன, இது குறித்து முழுமையான தகவல்களுடன் நாம் இன்று உங்களை சந்திக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மகா சிவராத்திரி பிப்ரவரி, அதாவது மாசி மாதம் இருபத்தி ஆறாம் திகதி புதன்கிழமை அன்று நடைபெற இருக்கின்றது. இதில் விசேடமாக நிசிதாகால பூஜை மிக முக்கியமானது. பிப்ரவரி இருபத்தி ஏழு இரவு பனிரெண்டு ஒன்பது மணி முதல் பனிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது மணி வரை இந்த கால பூஜை இடம்பெறும். அதே நேரம் விரதத்தை முடிக்கும் நேரமாக பிப்ரவரி இருபத்தி ஏழாம் திகதி காலை ஆறு நாற்பத்தி எட்டு மணி தொடக்கம் எட்டு ஐம்பத்தி நான்கு மணி வரையான அந்த காலப்பகுதி விரதம் முடிவடையும் காலப்பகுதியாக இருக்கின்றது. நண்பர்களே, இந்த நேரங்கள் உங்கள் பூஜைகள் மற்றும் வழிபாடுகளுக்கு மிகவும் முக்கியமானவை. நிசிதா கால பூஜை சிவபெருமானின் முழு அருளை பெற மிகப்பெரிய நேரமாக கருதப்படுகின்றது. மகாசிவராத்திரியின் ஆன்மீக முக்கியத்துவம். மகா சிவராத்திரி என்பது சிவபெருமான் மற்றும் பார்வதி அம்மனின் புனித நாளாகும். சிவபெருமானுடைய அருளை பெறவும் முன்னேற்றத்திற்காக வழிபடவும் உகந்த தினம் இந்த மகா சிவராத்திரி. இந்த நாளில் பக்தர்கள் விரதம் இருந்து ஜபம் செய்து தியானங்களை மேற்கொண்டு ஓம் நம சிவாய எனும் மந்திரத்தை விருத்தி செய்ய வேண்டும். இந்த நாள் நம்முடைய மனதை சுத்திகரிக்கும் மகத்தான நாளாகும். இதை முறையாக அனுபவிக்கவும் வழிபாடு செய்யவும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மகா சிவராத்திரி விரதம் என்பது பக்தர்கள் உணவு தவிர்க்கும் வழிபாட்டு முறையாகும். சிலர் முழு நீர்ம முறையிலான விரதம் மேற்கொள்கின்றார்கள். இதை உடல் நிலைமையின் அடிப்படையில் நாம் பின்பற்றலாம். சிவாலயத்திற்கு சென்று சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்யலாம். பால், தேன், சந்தனம் போன்ற பொருட்களால் சிவலிங்கம் அபிஷேகம் செய்யப்படுகின்றது. விளக்கேற்றி சிவபெருமானின் புகழை பாடுங்கள். மகா சிவராத்திரியில் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு ஜாகரணம். ஜாகரணம் என்பது முழு இரவிலும் விழித்திருந்து சிவனை தியானிக்கும் ஆன்மீக வழிபாடு. இந்த ஜாகரணம் நம் மனதை ஆழ்ந்த அமைதியிலும் ஆன்மீக சக்தியிலும் நிலைத்திருக்க உதவுகின்றது. ஜாகரணத்தின் போது செய்யக்கூடிய செயல்கள், சிவமந்திரங்களை எப்பொழுதும் நாம் ஜெபிக்கவும் ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். சிவபுராண கதைகளை காதால் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். எப்பொழுதும் நம்மை மறந்து சிவபெருமானை மனதில் நிலைநிறுத்தி தியானத்தில் ஈடுபட வேண்டும்.
மகா சிவராத்திரியை மனதார கொண்டாடுங்கள். சிவபெருமானின் அருளை பெற்று உங்கள் வாழ்க்கையில் ஒளி மற்றும் அமைதியை ஏற்படுத்துங்கள். தன்னலமின்றி சமுதாயத்தின் நலனுக்காக வாழ்க்கையை முன்னேற்றும் ஓர் மகத்தான நாள், ஒரு தார்மீக நாள் இந்த மகா சிவராத்திரி. சிவபெருமானின் அருளால் உங்கள் வாழ்க்கை செழிக்கட்டும். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கின்றோம். நன்றி.